யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே நமக்கு வந்து doller கொட்டோ கொட்டோ கொட்டும் அப்படின்னு சொல்லி சில நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் இருக்குது, எவ்வளோ doller வந்திருக்குன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்குங்க. இப்போ எனக்கு வந்து நான் கண்டென்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு கண்டென்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ரீசெண்டாக இப்போ போட்ட ஒரு வீடியோ, என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டு துவையல் வந்து நான் போட்டிருந்தேன் வீடியோ. அதுக்கு வியூஸ் எல்லாம் போகலை, வெறும் நாற்பத்தி ஒம்பது வியூஸ் மட்டும்தான் போயிருந்துச்சு. இந்த நாற்பத்தி ஒம்பது வியூஸுக்கு அவன் எவ்வளோ வந்து யூடியூப்கார யூடியூப் வந்து நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வீடியோ பர்ஃபார்மன்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு ரெவன்யூ இருக்கும். அந்த ரெவன்யூவை டச் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்திருக்கு, ஒரு பைசா வந்திருக்கு. ரெவன்யூவை டச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு பைசா கொடுத்துருக்கான் நாற்பத்தி ஒம்பது வியூஸுக்கு. அப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன் கே வியூஸுக்கு வெறும் பதிமூணு பைசா கொடுத்துருக்கான். பதிமூணு பைசா பரவாயில்லன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இதை விட ரொம்ப கேவலமான கொடுத்துருக்கான். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ண பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஏன்னா அப்போ தான் யூடியூப் சேனல் நம்ம பைசா போட்டு நம்ம நெட்டு போட்டு ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. அடுத்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்க இது பாருங்கள், ஒன் பாயிண்ட் த்ரீ கே வந்து வியூஸ் போயிருக்கு. இது எல்லாமே லாங் வீடியோ தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோக்கு ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு பைசா ஏறி இருக்குது. வெறும் நாற்பத்தி மூணு பைசா தான், நாற்பத்தி மூணு ரூபா கூட கிடையாது. இதுக்கு ஒன் கேக்கு முப்பத்தி மூணு பைசா கொடுத்துருக்கான். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் முப்பத்தி மூணு பைசா கொடுத்துருக்கான். ஒன் கேக்கு முப்பத்தி மூணு பைசா கொடுத்துருக்கு. இந்த ஒரு வீடியோவில் மட்டும்தான் எனக்கு வந்து முப்பத்தி மூணு பைசா கொடுத்துருக்கான். மற்ற எல்லாத்துக்குமே ரொம்ப கேவலமாக தான் இருக்குது எனக்கு. அதனால தான் வந்து சீக்கிரமாக எனக்கு doller ரீச் ஆக முடியலை. ஒரு பதினஞ்சு பைசாவுக்கு மேலே ஒரு பதினெட்டு பைசா எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது பார்த்தி அப்படின்னா வெறும் இருபது பைசா தான் ரெவன்யூ ஏறி இருக்குது. இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன் கேக்கு பதினஞ்சு பைசா கொடுத்துருக்கான். பதினஞ்சு பைசா கூட ஏதோ பரவாயில்லன்னு சொல்லலாம். எல்லா வீடியோவுக்கும் பதினஞ்சு பைசா கிட்ட கொடுத்தாலே ஒரு அளவுக்கு நம்ம வந்து doller வந்து ரீச் ஆகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரிஷி புட்டிக்கில் போட்ட வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்க பதினேழு கே போயிருக்கு, பதினேழு புள்ளி எட்டு கே போயிருக்கா. இவ்வளோ வியூஸ் போயிருக்கு. ஆனால் ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி ஒம்பது பைசா தான் வந்திருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு doller வந்திருந்தா கூட இதுக்கு பரவாயில்லாமல் இருந்திருக்கும். ஆனால் வெறும் அறுபத்தி ஒம்பது பைசா தான் வந்திருக்கு. இந்த அறுபத்தி மூணு பைசா வந்ததுக்கு கீழே ஒன் கேக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு பைசாங்க. இந்த நாலு பைசா இவ்வளோ கேவலமாக கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி doller ரீச் பண்ண முடியும்னு மட்டும் பாருங்கள். ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு முப்பத்தி ஒம்பது பைசா கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு பேக்கு எவ்வளோ கொடுக்குறானோ அதுலேருந்து முக்கால்வாசி பலவாசி தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு தான் நமக்கு ஒரு காவாசி விட ரொம்ப கம்மியாக வந்து கொடுக்குற மாதிரி நமக்கு வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிம்பாம் பாட்டியோட இது ஒரு நாலு கேக்கு மேலே போயிருக்கும். இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பைசா கொடுத்துருக்காங்க. இது ரெவன்யூ இது வந்து ரிவ்யூ போட்டிருந்தேன் பிம்பாமுக்குள்ள ஹேர் ஆயில் வந்து. இதுக்கு வந்து பதினாறு ரூபா, ஒன் கேக்கு பதினாறு பைசா, பதினாறு ரூபா கிடையாது, பதினாறு பைசா வச்சு வெறும் முப்பது பைசா கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீஷோலேருந்து நான் கொசு வலை வாங்கியிருப்பேன். அந்த கொசு வலை வீடியோ வந்து எனக்கு நாற்பத்தி ஏழு கே வந்து வியூஸ் போயிருந்துச்சு. இந்த நாற்பத்தேழு கே வந்து வியூஸ் போன ஒரு வீடியோவுக்கு எவ்வளோ ரெவன்யூ கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்கள். எனக்கு வந்து நாற்பத்தேழு கே போனதுக்கு வெறும் ரெண்டு புள்ளி பதினாலு கொடுத்துருக்காங்க. ரெண்டு doller பதினாலு பைசா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ஆயிரம் வியூஸ் போனதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா வெறும் அஞ்சு பைசா தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு பைசா கொடுக்கல, ஒரு பத்து பைசா ஒரு பதினஞ்சு பைசா கொடுத்தாங்கன்னா இது இப்படியே ஒரு அஞ்சு ஆறு டாலராவது வந்து வந்திருக்கும் எனக்கு. ஆனால் வெறும் அஞ்சு பைசா கொடுக்குறனால தான் டாலர் வந்து சீக்கிரமாக வந்து சேரவும் மாட்டேங்குது, ரீச் ஆகவும் மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாரீ வந்து கிழிஞ்சி எனக்கு வந்துருந்துச்சு. அந்த சாரியை வந்து நான் ரிவ்யூ போட்டிருந்தேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கே கிட்ட எனக்கு வியூஸ் போயிருந்துச்சு. வெறும் முப்பத்தஞ்சு கே முப்பத்தஞ்சு கே வியூஸ் போனதுக்கு டாலர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு doller தான் வந்திருக்கு. ஒன்றே முக்கால் doller, அதாவது ஒரு doller ப புள்ளி நாற்பத்தி ரெண்டு பைசா வந்திருக்கு. ஒரு doller நாற்பத்தி ரெண்டு பைசா வந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் வியூஸுக்கு வெறும் நாலு பைசா போனதை. இப்போ இதுக்கு முந்தின வீடியோவாவது அஞ்சு பைசா கொடுத்தான், இதில் வெறும் நாலு பைசா தான் கொடுத்துருக்கான்.
இதில் அடுத்த வீடியோ பாருங்கள். இதில் எத்தனை எவ்வளோ வியூஸ் மட்டும் போயிருக்குன்னு மட்டும் பாருங்கள். நான் கட்டுறது சேனலில் ஒரு வியூஸ் வந்து இது கமெண்டை வா கமெண்டுக்கு ரிப்ளை தான் போட்டிருப்பேன். இது வந்து ஐம்பத்தி ரெண்டு கே போயிருக்கிறதுக்கு வெறும் ரெண்டு doller தான் கொடுத்துருக்கான். ஏன் இவ்வளோ கம்மியான doller வந்திருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு கே, அதாவது ஆயிரம் வியூஸ் போனதுக்கு வெறும் அஞ்சே அஞ்சு பைசா, யூடியூப்காரனை பிச்சை போடுற மாதிரி அஞ்சு பைசா போட்டிருக்காரு. அந்த அஞ்சு பைசா கொடுத்தனால தான் நமக்கு வந்து வெறும் ரெண்டு doller கிட்ட தான் நமக்கு ரீச் ஆகிருக்கு இந்த ஒரு வீடியோவுக்கு. அதுவும்
ஐம்பத்தி ரெண்டு கே போன இந்த வீடியோவுக்கு இவ்வளோ கம்மியாக வெறும் ரெண்டு doller வந்து கொடுத்தது. ஒரு கே ஆயிரம் வியூஸுக்கு அஞ்சு பைசா கொடுத்தனால தான் அவ்வளோ கம்மியாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களுமே தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இதே நான் கட்டுறது சேனலில் இன்னும் அதிகமாக நல்ல வியூஸ் போனது இந்த ஒரு வீடியோ. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு கே, அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் போன இந்த வியூஸ் போன இந்த ஒரு வீடியோவுக்கு வெறும் பதினோரு doller தான் வந்திருக்கு. ஏன் இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு? ஒரு இருபதுக்கு மேலே இதுக்கு வந்து வந்திருக்கணும். ஒரு லட்சத்துக்கு மேலே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் போன இந்த இதுக்கு வீடியோவுக்கு இருபது doller கிட்டையாவது வந்திருக்கணும். ஆனால் பதினோரு doller தான் வந்திருக்கு அப்படின்னா இப்போ எவ்வளோ பைசா கொடுத்துருக்காங்க? ஆயிரம் வியூஸ் போனதுக்கு வெறும் எட்டு பைசா தான் கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு பைசா, நாலு பைசா, ரெண்டு பைசாலாம் கொடுத்தா உங்களுக்கு doller சுத்தமாக வரவே செய்யாது. ஒரு ஐம்பது கேக்கு மேலே போனால் மட்டும்தான் ஏதோ ஒரு doller ரெண்டு doller ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். இவ்வளோ கம்மியாக கொடுத்தா doller வந்து ரொம்ப சீக்கிரம் ஏறவே செய்யாது. ஏன் இந்த மாதிரி ரொம்ப யூடியூப்காரங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்குமே தெரியல. உங்களுக்கும் யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா
டிவிகே வந்து கூட்டம் வந்து கரூரில் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்தில் உள்ள அந்த வீடியோ வந்து நான் போயிருந்தேன். அந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு கே வியூஸ் போயிருந்துச்சு. அந்த ஐம்பத்தோரு கே வியூஸ் போனதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு, ரெண்டு doller முப்பத்தி நாலு பைசா கொடுத்துருந்தாங்க.
அதுவும் ஆயிரம் வியூஸுக்கு வெறும் அஞ்சு பைசா வச்சு தான் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்குமே வந்து எந்த யூடியூபும் இவ்வளோ கம்மியாக கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ப ஒரு பதினஞ்சு பைசாவாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு, சிலவங்களுக்குலாம் ஐம்பது பைசா, ஒன் கேக்கு ஐம்பது பைசாவே வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கே அப்படி வருதுன்னு எனக்கே தெரியல. இப்போ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அத்தான் புட்டிக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டதுக்கு வந்து எனக்கு ஒம்பது கே கிட்ட போயிருந்துச்சு. ஒம்பது கே போனதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். வெறும் எழுபது பைசா தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுவுமே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஏன் நான் போட்டு காட்டுறேன் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணால் அவ்வளோ doller வரணும், இவ்வளோ doller வரணும், மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம், இருபதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 பொய்யான ஒரு விஷயம். ஜெகதீஷ் மீனாவோட ஒரு வீடியோ போட்டதுக்கு இது எவ்வளோ வியூஸ் போயிருக்கு மட்டும் பாருங்கள். பதினோரு கே கிட்ட போயிருக்கு. அறுபத்தி ஏழு பைசா கொடுத்துருக்காங்க. இது கூட பரவாயில்ல. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது முப்பத்தி மூணு கே போன ஜெகதீஷ் மீனாவோட ஒரு ஹேர் ஆயில் போட்ட ஒரு வீடியோ. ஹேர் ஆயிலில் அதோட ரிவ்யூ போட்டது, ஹேர் பேக் ரிவ்யூ போட்டது. இது ஒரு ஆறு டாலருக்கு மேலே கிடச்சிருக்கு. பதினெட்டு பைசா வச்சு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு பைசா வச்சு கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் இதுக்கு வியூஸ் நல்லா போயிருந்துச்சு அப்படின்னா நல்ல doller கிடச்சிருக்கும். ஆனால் இதுக்கு வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போனனால doller வந்து ஆறு doller தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதுவே வந்து நல்ல ஹை லெவலில் நமக்கு வியூஸ் போச்சு அப்படின்னா இதில் வந்து எப்படியும் ஒரு பன்னெண்டு doller கிட்ட மேலே வந்து எடுக்கிற மாதிரி வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா இதே மாதிரி ஏகப்பட்ட வீடியோ வந்து நல்ல வியூஸ் போன வீடியோ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாலரே வந்து நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த ரிஷி புட்டிக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மானிட்டேஷன் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ. இதுக்கு வந்து வீடியோ பர்ஃபார்மன்ஸ்லாம் எதுவுமே வரல. ஏன் அப்படின்னா இதுக்கு தான் வந்து வராது. ஏன்னா மானிட்டேஷன் முன்னாடி போட்ட வீடியோக்கெலாம் doller வராது. ஒருவேளை அந்த வீடியோலாம் இப்போ யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏறும். ஆனால் இல்லைங்கிற பட்சத்துக்கு doller வந்து ஏறாது. அதுதான் எடுத்துக்கிட்டேன். எந்த வீடியோக்குமே எனக்கு வந்து ஏறலை. சரி, ஓகே, இப்போ வந்து ஷார்ட்ஸுக்கு பார்க்கலாமா? ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் பண்ண ஷார்ட்ஸுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்கலாம். இது நாலுக்கே போயிருக்கு இந்த ஷார்ட்ஸ் வந்து. இதுக்கு வந்து ரெவன்யூ ஒரு பைசா கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரம் வியூஸுக்கு ஒரு பைசா. இப்போ பத்தாயிரம் வியூஸ் போச்சுன்னா உங்களுக்கு பத்து பைசா. அந்த கணக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து ரெவன்யூ வந்து உங்களுக்கு வருது. இது பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு பைசா ஏறி இருக்குது. பன்னெண்டு பைசா ஏறி இருக்குன்னா அது அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வியூஸ் போயிருக்கு. அதுக்காக வந்து பன்னெண்டு பைசா போயிருக்கு. இப்போ அடுத்த ஷார்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வியூஸ் வந்து ரொம்ப ஹையானது மட்டும்தான் நான் வந்து கட்டியிருக்கேன். இப்போ வந்து இருபது கே போயிருக்கு. இருபது கே போன இந்த ஷார்ட்ஸுக்கு பத்து பைசா ஏறி இருக்கு. இப்போது ஒரு பைசா வச்சு ஒரு ஆயிரம் வியூஸுக்கு ஒரு பைசா வச்சு பத்து பைசா தான் எனக்கு கிடச்சிருக்கு. இதுலேயுமே வந்து கொஞ்சம் வந்து சில சமயம் கம்மி தான் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம வந்து யாரோட ரீல்ஸையாவது நம்ம வந்து எடுத்து போட்டோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிது. இப்போ ஓன் கண்டென்ட் நம்ம போட்டோம், சொந்த குரலில் பேசி நம்ம வந்து சொந்த கண்டென்ட் போட்டோம் ஷார்ட்ஸாக இருந்தாலும் அப்படின்னாக்க நமக்கு வந்து அதுக்கு ஒரு பைசா வந்து ஏறுது. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நம்ம சம்பாரிச்சலாம் மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. இந்த ஷார்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு கே போயிருக்கு. எழுபத்தஞ்சு கே போன ஒரு ஷார்ட்ஸுக்கு ரெவன்யூ பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பைசா ஏறி இருக்குது. இது கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வியூஸ் வந்து நல்லா போயிருக்கு, அதனால் இருபத்தஞ்சு பைசா தான் கிடச்சிருக்கு. ஆனால் இதுக்கு வந்து ஒன் கேக்கு ரெண்டு பைசா வச்சு கொடுத்துருக்காங்க. அதுதான் அதான் பெரிய விஷயம். ஏன்னா ஒன் கேக்கு ஒரு பைசா வச்சு தான் ஷார்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
ஆனால் இந்த எழுபத்தஞ்சு கே போன இந்த வீடியோவுக்கு ரெண்டு பைசா வச்சு கொடுத்தது நல்ல விஷயம். அதனால தான் உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பைசா கிட்ட ஏறி இருக்குது. இதனால் சொந்த கண்டென்ட்டு நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் நிறையா போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களோட வீடியோவை எடுத்து போட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து ரெவன்யூ ரொம்ப கம்மியாக தான் போகுது. அதனால் பார்த்துக்குங்க. பெரிய பெரிய யூடியூப் சேனல் தாங்க. இப்போ ஒரு எல்லா வீடியோக்குமே இப்போ வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே போகுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வீடியோவுக்கே வந்து இருபது doller கிட்டலாம் எடுத்துருவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தாக போடுவாங்க, ஒரு பத்து நிமிஷம்லாம் பதினஞ்சு நிமிஷம்லாம் போடுவாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு வீடியோவுக்கு. ஆனால் நம்மள மாதிரிலாம் வந்து புதுசாக யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ரன் பண்ணி இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உடனே வந்து ரெவன்யூ பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், அதே மாதிரி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும். இதெல்லாம் ரீச் பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாமா வேணாமா, ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டால் எவ்வளோ doller வரும் மானிட்டேஷனுக்கு அப்புறம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.